இருந்து கல்லறை வரைக்கும் சில்லறை தான். பிறக்க குழந்தை கூட எப்படி பிறக்குது இப்போ? குவா குவா அப்படியா பிறக்குது? கிடையாது. ருவா ருவா ருவான்னு பிறக்குது. ஏன்னா அது பிறக்கும் போதே 1.5 லட்ச ரூபா டாக்டருக்கு கட்டிட்டாங்க பிறக்குது. அதுக்கு தெரியும் 1.5 லட்ச ரூபா கட்டினா தான் வர முடியும். புரியுதாம்மா? இப்பமெல்லாம் அப்படியாங்க. இந்த காலத்தில் வந்து நின்றுக்கிட்டு ட்ரெயின் கூட எப்படி போயிட்டுருக்கு? சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்குனியா போயிட்டுருக்குனே. நல்லா கவனிச்சு பாருங்க. Cheque book cheque book cheque book cheque book அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும். ஆ
பணம் இருந்தால்தான் பட்டாசு கூட வாங்க முடியும் நடுவர் அவர்களே.
ஆ
பணம் இருக்கணுங்க. கணவன் மனைவி நீங்க சொன்னீங்க, எத்தனையோ உறவுகள் வளர்ந்து மரமாக விருட்சமாக கிளைகளாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அத்தனை கிளைகளுக்கும் ஆணி வேராக இருப்பது பணம் நடுவர் அவர்களே, இல்லையா?
அதானே சபாஸ்.
அதான் சொன்னா காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா.
ஆ ஆ
கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ போகும்போது சொல்வதில்லை, விட்டு போகும்போது வருவதில்லை.
ஆ
பணம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆற்றல்.
ஆ ஆ
அந்த ஆற்றலை எவன் ஒருவன் சரியாக பயன்படுத்துகிறானோ அந்த ஆற்றல் அவனுக்கு தோளோடு தோள் நின்று குடும்பத்தோடு குடும்பமாக வாழ்க்கை முழுவதும் கூட வருகிறது என்றால் பணம் என்பது மன நிறைவை தருகிறது, மன மகிழ்ச்சியை தருகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதான் அழகா சொன்னா, ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான்.
அப்படி. ஆ
ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. இதை எண்ணி பார்த்த மனிதன் அடைவான் தொல்லை. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. அதான் சம்பாதிக்காத எந்த ஒரு ஆணையும் பெண்கள் கூட மதிப்பதில்லை.
ஆ ஆ
அதுதான் உண்மை. பணம் கொண்டு வந்தால் பாசத்தை காட்டுவாள், பணம் கொண்டு வராவிட்டால் பாத்திரத்தை வீசுவாள்.
ஆ சபாஷ்.
இதுதான் பொண்டாட்டி செஞ்சுக்கிட்டு இருக்கா.
ஆ
வீட்டில் எந்த சண்டைகள் எந்த பிரச்சனைகள் கணவன் மனைவிக்கு இடையே வந்தாலும் ஒரே ஒரு சின்ன விஷயத்துல தீர்த்திடலாம்.
ஆ எப்படி?
தங்கம், உனக்கு ஒரு பட்டு சேலை எடுத்து தாரம்மா சொல்லி பாருங்க.
ஆ சரி.
அதே மாதிரி தங்கம், உனக்கு ஒரு வைர நெக்லஸ் வாங்கலான்னு நினைச்சிருக்கேன்னு சொல்லி பாருங்க.
ஆ ஆ
உடனே போட்ட சண்டையெல்லாம் மாறி வீடே குதூகலம் ஆகுதுன்னா அங்க பொன் வருது, தங்கம் வருது.
ஆ ஆ தங்கம்.
ஆமா, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அகம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே. என் அத்தை அவ பெத்த என் சொத்த அடி ராதாயி கொத்தோடு முத்து தரவோ. அட பி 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 டும் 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 B B B டும் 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 பி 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 டும் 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 டும்.
டும் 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 B B B டும் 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 பி பி டும் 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 டும்.
அட பி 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 டும் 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 பி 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 டும் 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 பி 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 டும் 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 டும்.
ஆ
தீட்டே இல்லாத ஒரு பொருள் ஒன்று உண்டென்றால் அது பணம் தான் நடுவர் அவர்களே.
ஆ சே சபாஸ், உண்மை.
ஆமா, ஏன்னா அது எங்கும் பயன்படுத்தப்படுகிறது.
ஆ ஆ
அது கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, திருக்கோயில்களாக இருந்தாலும் சரி, இறந்த வீடாக இருந்தாலும் சரி, ஒரு பூப்புனித நீராட்டு விழாவாக இருந்தாலும் சரி, எங்கு சென்றாலும் அங்கு பணத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ அதுக்கு ஆ
அதற்கு தீட்டே இல்லை நடுவர் அவர்களே.
அது
பிணத்தின் நெற்றியில் இருக்கக்கூடிய பணத்திற்கு கூட மதிப்பு இருக்கிறது.
அதை வாங்கும்போது மட்டும் இது அந்த ஜாதிக்காரங்கிட்ட இருந்தா, அந்த மதத்துக்காரங்கிட்ட இருந்தா, அவங்ககிட்ட இருந்தா அப்படி கேட்டு வாங்கவே மாட்டான் தெரியுமா?
ஆமா,
மீதியெல்லாம் கேட்பான், சாப்பாடெல்லாம் அப்படி பார்ப்பான், டீ கூட அப்படி பார்ப்பான், கிளாஸை மாற்றுவான். ஆனால் பணத்தை அவங்ககிட்ட போயிட்டு வந்திருக்கோம், அதை யோசிக்கவே மாட்டான். அப்போ பணம் சகலத்தையும் என்ன செய்யுது? சாகடிக்குது.
சாகடிக்கல, எல்லாம் சாகடித்து அது அது ஒரு புனிதமான பொருளாக இருக்கு நடுவர்களே.
ஜாதி மதம் எல்லாத்தையும் சாகடிக்கக்கூடிய. ஆ
அதாவது இன்னைக்கு பணம் எதிரணியில் பேசுறவங்க பேசுவாங்க, எங்களுக்கு பணம் தேவையில்லை, பணம் தேவையில்லை, பணம் தேவையில்லை. கேட்டு பாருங்க, நாளைக்கு ஷாப்பிங் போனோம்னா அங்கே பணம் கொண்டு போனாதாங்க பொருள் கொடுப்பான்.
ஆமாம்.
வாக்கிங் கூட்டிட்டு போகாத நாய்க்கும் ஷாப்பிங் கூட்டிட்டு போகாத பொண்டாட்டிக்கும் ஒரு நாள் வெறி பிடிச்சிடும் நடுவர்களே.
ஆ ஆ
இதெல்லாம் பணம் இருந்தால் மட்டும்தான் இவர்களை திருப்தி அடைய வைக்க முடியும்.
ஆ ஆ
என் தம்பி, என் தம்பி, என் அண்ணன், என் தம்பின்னு ஒரு சொந்தம் வருகிறது என்றால் பணம் நிறைய வச்சிருந்தாதாங்க என் தம்பின்னு சொல்லுவான்.
ஆ ஏன் அண்ணம்பான் தம்பிம்பான்.
இல்லைன்னா எவனோ அவன் வெறும் சில்லற பையன்பான்.
ஆமாம். ஐயோ.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. ஏன் லேட்டா வந்தானி அம்மா கேட்டா அது நலன் விசாரணை நடுவர்களே.
ஆ
ஏன் லேட்டா வந்தானி அம்மா கேட்டா நலன் விசாரணை.
ஆ
ஏன் லேட்டா வந்தானி பொண்டாட்டி கேட்டா அதுதான் புலன் விசாரணை.
சபாஸ். பொண்டாட்டி என்றால் புலன் விசாரணை.
ஆமா, ஏன்னா இந்த காலகட்டங்கள் அப்படிதான் இருக்கு.
இந்த பொண்டாட்டிக்கு ஏன் பொண்டாட்டின்னு பேர் வந்து தெரியுமா?
ஏன்
அதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் பெரிய உறவுன்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் பொண்டாட்டிக்கு பொண்டாட்டின்னு பேர் வந்துன்னா, கை காலு காதெல்லாம் நல்ல பொண்ணை போட்டுட்டு ஆட்டிட்டு வந்து குடும்பத்தையும் ஆட்டு வைப்பா.
ஏன் வந்து
அவளுக்கு பேர் தான் பொண்டாட்டி.
பொண்ணாட்டியை இருந்து தான் கடைசியில் பொண்டாட்டியாக மாறிட்டு. அதே மாதிரி மனைவின்னு என் பேர் வந்து தெரியுமில்ல? நம்ம மனையில் கால் எடுத்து வச்ச நாளில் இருந்து வீட்டில் இருக்க அத்தனை பேரையும் விரட்டிக்கிட்டு அவள் வீட்டில் இருக்க ஆரம்பிச்சிருவாள். மனை வீட்டிருக்கிறதுனால மனைவி. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. துணைவின்னு என் பேர் வந்து தெரியுமா?
ஏன்
அதுக்கும் அர்த்தம் இருக்குது. வந்த நாள்ல இருந்து துணை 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 துணைன்னு பேசி துணைவி துணைவின்னு சொல்லி கடைசியில் அது துணைவியாக மாறி போச்சு. இல்லாள்னு என் பேர் வந்து தெரியுமா தம்பி? நீயும் தெரிஞ்சுக்க.
ஏன்
வந்த அன்னையிலேருந்து நிம்மதியாக இல்லாமல் ஆக்கிடுவான். அதனால இல்லாள். என்ன சொந்தம் என்ன பந்தம்,
சொந்த பந்தம் இல்லை, பாசம் எல்லாம் வெறும் வேஷம் நடுவரவர்களே.
வேஷம் எல்லாம்.
இந்த காலத்தில் ஏது பாசம் நினைக்கிறீங்க? தம்பி நல்லா இருக்கிறது அண்ணனுக்கு பிடிக்காது, அண்ணன் நல்லா இருக்கிறது தம்பிக்கு பிடிக்காது.
ஆ ஆ
பக்கத்து பக்கத்து வீடாக இருந்தாலும் அண்ணன் ஒரு பெரிய வீட்டை கட்டிவிட்டால் தம்பிக்கு பிடிக்காது.
ஆ
தம்பி ஒரு பெரிய வீட்டை கட்டி நல்லா சந்தோஷமா வாழ்ந்தா அண்ணனுக்கு பிடிக்காது.
ஆ
அதுவும் ரெண்டு அண்ணனும் நல்லா இருந்தால் தங்கச்சிக்கு பிடிக்காது.
ஆமாம், மண்ணாரி தட்டி விட்டுட்டு போயிடுவா.
உடனே வருவா, நானும் இந்த வீட்டில் பிறந்தவா தான், எனக்கும் அண்ணன் தான், எனக்கும் தம்பி தான், எனக்கும் பிள்ளை இருக்கு, என்னும் பங்கு இருக்கு.
ஆமாம், எனக்கும் பங்கு இருக்குது, எனக்கு இன்னும் பங்கு இருக்குது. அன்னைக்கு வாங்காமல் போயிட்டு குத்து போனியே, கோர்ட்டில் கேஸை போட்டு போடுவேன்.
ஆமா,
வராளா இல்லையா தங்கச்சிக்காரி அக்காக்காரி எல்லாம்?
கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாய்கள் உள்ள நாடு. இதை சொந்தமின்றி பந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றி பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடு. ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. அது நாடகமா இது நாடகமா? இங்கு நான் காணும் வேஷங்கள் கொஞ்சம் அல்லவே, நான் இது போன்ற வேஷத்தில் வந்ததில்லையே. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார், தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை வளர்த்தார். அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார். சில வீடுகளில் போய் கேட்டு பாருங்க, எக்கா அண்ணன் இருக்காங்களான்னு கேட்டு பாருங்க.
ஆ
அண்ணன் நல்லா சம்பாதிச்சு நல்லா பணம் கொண்டு வந்து அற்புதமாக வீட்டை வச்சிருக்காருன்னா அங்கேருந்து அந்த அம்மா ஒரு அற்புதமான தொனியில் பேசும்.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க இவ்வளவு நேரமாக வேலைக்கு போயிட்டு வந்து தூங்குறாங்க, அண்ணனை இப்போ எழுப்புனா அவங்களுக்கு கோபம் வரும், நீங்கள் போயிட்டு ஒரு 5 மணி போல் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இது வந்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய அண்ணன்.
ஆ
அதே மாதிரி நல்லா சம்பாதிக்காத ஒரு அண்ணன் வீட்டில் போய் கேட்டு பாருங்க, எக்கா அண்ணன் இருக்காங்களா கேட்டு பாருங்க, சவனா கட்டில் கிடக்கல, கட்டிலோட தூக்கிட்டு போ, அதனால் எந்த பிரயோஜனமுமே இல்லை.
ஆ ஆ இந்த ஆளை கொண்டு போய் ஆ ஆ
உண்மை நடுவர்களே, அதுதான் பணத்திற்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பு.
ஆ ஆ
உறவுகள் என்பவர்கள் வெறும் இப்பெல்லாம் உறவுகள் எல்லாம் கிடையாது நடுவர்களே. அதுவும் காசு இல்லாதவன் வீட்டை நாய் கூட எட்டி பார்க்காது, ஏனென்றால் பிரியாணி போட மாட்டார்கள் என்று அதற்கு கூட தெரியும் நடுவர்களே.
ஆ ஆ தெரியும் தெரியும்.
தீபாவளிக்கு பாருங்க, துணி எடுத்து ஒரு ஆள் மனைவிக்கு கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ
கொடுத்த உடனே அந்த அம்மா போட்டுக்கிட்டு, ஏங்க இந்த துணி நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டது.
ஆ ஆ
உடனே அவர் சொன்னார், ஒன்று மாதிரியே இருக்குமானார்.
ஆ
உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, என்ன மாதிரி ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு கேட்டு.
ஆ
இவர் சொன்னார், ஒன்றை மாதிரி ரொம்ப லூஸாக இருக்குடி அப்படின்னாரு.
எப்படா
ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் அப்படிதான், எதையும் சம்பாதித்து நல்ல ஒரு நிலைக்கு வந்தால் மட்டும்தான் அவனை மதிப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.
லூசு.
நன்றி, வணக்கம்.
ஆ.